அரசியல் பேசும் Arasiyam சொந்தங்களுக்கு வணக்கம். மஹிந்த ராஜபக்சவினுடைய கைது முன்னைய காலகட்டங்களில் ஒரு மிக பிரதானமான பேசு பொருளாக மாறியிருந்தது. அதற்குரிய காரணம் என்னவென்று பார்த்தால், இந்த ராஜபக்சகளுடைய கைது சம்பந்தமான விடயம் வெளியாகின இடத்துல பிள்ளையானவர்கள் கைது செய்யப்படுகின்ற பொழுது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடைய பிரதான சூத்திரதாரி கைது செய்யப்படலாம் என்று தேசிய மக்கள் சக்தி அரசு கூறுகின்றது. அதற்கு பின்னரான சூழ்நிலைகளில் பல இடங்களில் பிமல் ரத்நாயக்க அவர்கள் இந்த ஆட்சி மாற்றம் தான் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்குரிய பிரதானமான காரணம் என்று கூறியிருந்தது. உதாரணமாக பிமல் ரத்நாயக்க போன்றவர்கள் இதை பாராளுமன்றத்தில் கூட காரசாரமாக விவாதித்திருந்தார். ஆகவே அடுத்த ஆட்சி மாற்றம் யாருடையது என்று பார்த்தீங்கள் என்றால் கோட்டபாய ராஜபக்ச அவர்களுடைய. ஆகவே இந்த ராஜபக்ச குழாமினரோட கைது தொடர்பாக பேசுகின்ற பொழுது முதலாவதாக கோட்டபாய ராஜபக்ச அவர்களுடைய பெயர் அடிபட்டது. அடுத்ததாக இந்த உத்தியோகபூர்வ இல்லத்தில் இருந்து வெளியேறாவிட்டால் mahinda rajapaksa அவர்களும் கைது செய்யப்படலாம் என்கிற விடயம் ஒரு பேசுபொருளாக மாறியிருந்த இந்த சூழ்நிலைக்கு பிறகு எதிர்பாராத விதமாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்படுகின்றார். அதுவும் ரணில் விக்ரமசிங்க அவருடைய முக்கியமான பல விடயங்கள் இருக்க, அதாவது மத்திய வங்கி பிணைமுறி உட்பட முக்கியமான பல மோசடி வழக்குகள் இருக்க, அவர் அரச நிதியை தவறாக பயன்படுத்தி வெளிநாடு சென்றார் என்கின்ற காரணத்துக்காக கைது செய்யப்படுகின்றார். ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படுவதற்கு முன்னதாக அவருடைய செயலாளர் விளக்க அதாவது வந்து அவருடைய செயலாளர் வந்து விசாரணைக்காக அழைக்கப்படுகின்றார். அவர் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட பின்னர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்படுகின்றார். இது இவ்வாறு இருக்க mahinda rajapaksa தரப்பிலையும் இப்படியான ஒரு விடயம் ஒன்று நடந்திருக்கின்றது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்ட முன்னாள் முன்னாள் மஹிந்த ராஜபக்சவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராட்சியை இம்மாதம் பதினேழாம் தேதி வரையில விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. இவரை ஏற்கனவே ஊழல் மோசடி குற்றச்சாட்டு சம்பந்தமாக விசாரணைக்கு அழைத்த இடத்துல இவர் செல்லாத காரணத்தினால மீண்டும் இவரை விசாரணைக்கு அழைத்த பொழுது இவர் சென்று அந்த இடத்துல இவர் விசாரணைக்கு அழைத்த இடத்துல கைது செய்திருக்கின்றார். லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் சந்தேக நபர்களின் சட்டத்தரணிகள் முன்வைத்த விவாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார். இருபத்தி எட்டு மில்லியன் ரூபாய்க்கு மேல் சொத்துக்கள் மற்றும் சொத்துக்களை எவ்வாறு சம்பாதித்தார் என்பதை வெளியிட தவறிய குற்றச்சாட்டின் பேரில் அவர் கைது செய்யப்பட்ட நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் அதிரடியாக கைது செய்யப்பட்டது. மஹிந்தவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி மேஜர் நெவில் வன்னியாராச்சி இவ்வாறு கைது செய்யப்பட்ட பின்னர் இது சம்பந்தமான விடயங்கள் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருந்தன.
அதேவேளை சட்டவிரோத சொத்துக்களை வைத்திருப்பது தொடர்பான ஒரு சம்பவத்தில் வாக்குமூலம் அளிக்க கடந்த ஆண்டு டிசம்பரில் நெவில் வன்னியாராட்சி குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தமையும் ஒரு குறிப்பிடத்தக்க விடயமாகவே அமைந்திருக்கிறது. ஆகவே இந்த விடயங்கள் தொடர்பாக பார்க்கின்ற போது ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அவர்களுடைய செயலாளர் விசாரணைக்காக அழைக்கப்பட்ட பின்னர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார். ஆகவே mahinda rajapaksa அவர்களும் இனி வருங்காலங்களில் கைது செய்யப்படலாமா என்கின்ற ஒரு மிக பிரதானமான கேள்வி ஒன்று எழுந்திருக்கின்றது இந்த விடயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது. அது மட்டுமில்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தையும் நாங்கள் இதில் பார்க்கணும் வேண்டும் பார்த்தீங்கன்னா, mahinda rajapaksa அவர்கள் அவருடைய முன் முன்னர் இருந்த விஜயராம இல்லத்திலிருந்து அவர் வெளியேறணும் என்கின்ற ஒரு விடயம் பேசப்பட்டிருந்தது. அதாவது வந்து முன்னாள் ஜனாதிபதிகளுடைய சிறப்புரிமை சம்பந்தமான சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பிறகு இருபத்தி நாலு மணி தியாலத்தில் அவர் அந்த விஜயராம வீட்டிலிருந்து வெளியேறி இருந்தார். உடன் அதற்கு முன்னேற காலகட்டங்களில் வந்து இந்த இல்லத்திலிருந்து அவர் வெளியேறணும் சொன்ன பிற பிறகு அல்லாவிட்டால் அவர் குறிப்பிட்ட வாடகை பணத்தை நஷ்டஈடாக தரணும் என்று சொன்ன பிறகு அவர் வெளியேறாமல் இருந்தார். இதற்கு பொதுஜன பெரமுன தரப்பினரிடமிருந்து சொல்லப்பட்ட விடயங்கள் என்னென்று பார்த்தீங்கன்னா, குறிப்பாக நாமல் ராஜபக்சவாக இருக்கட்டும், சாகர காரியவசமாக இருக்கட்டும், இப்படியாக ராஜபக்ச ஆதரவாளர்களால் சொல்லப்பட்ட விஷயம் என்னென்று பார்த்தீங்கன்னா, mahinda rajapaksa அவர்கள் போரை முடிவுக்கு கொண்டு வந்தவர் என்ற வகையில் அவருக்கு பல உயிர் அச்சுறுத்தல்கள் இருக்கின்றன. அவருடைய பாதுகாப்பை குறைத்ததும் தவறு. அது மட்டுமில்லாமல் இந்த விஜயராம இல்லத்திலிருந்து அவரை வெளியேற்றுவதும் தவறு. அவரை தொடர்ந்தும் அந்த இல்லத்தில் வைத்து அவர்களுக்கான வசதியை கொடுக்க வேண்டிய அரசினுடைய கடமை என்று கூறப்பட்டது. முன்னை நாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்கவோ அல்லது மைத்திரிபால சிறிசேனவோ விட, அல்லது முன்னை நாள் பழைய ஜனாதிபதிகளை விட, சந்திரிகாவையும் விட இவருக்கு அதிக அச்சுறுத்தல் காணப்படுகின்றது என்ற விடயம் மீண்டும் மீண்டும் பொதுஜன பெரமுனவிலிருந்து பேசப்பட்டது. இருந்தாலும் இந்த முன்னை நாள் ஜனாதிபதிகளுடைய இந்த சிறப்புரிமைகள் குறைக்கப்பட்ட பிறகு உடனடியாக வெளியேறியிருந்தார். அதற்கான காரணம் அவர் கைது செய்யப்படக்கூடாது என்பதற்காக உடனடியாக வெளியேறியிருந்தார். ஏதோ ஒரு அச்சம் ஒன்று தேசிய மக்கள் சக்தியின் பால் மஹிந்த ராஜபக்சவுக்கு வந்திருக்கின்றது என்கின்ற விமர்சனமும் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதற்கு பிறகான காலப்பகுதியில ரணில் விக்ரமசிங்கனுடைய கைதுக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்க மற்றும் mahinda rajapaksa அவர்கள் தொடர்ந்துமே அடிக்கடி சந்தித்து வருவதான தகவல்கள் வெளியாக இருந்தால் அண்மையில கூட வெளிப்படையாக சந்தித்திருந்தார்கள். அது சம்பந்தமாக அமைச்சர் சந்திரசேகரம் அவர்கள் பேசுகின்ற பொழுது ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருந்தார். இந்த mahinda rajapaksa ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய சந்திப்பு வந்து மீண்டும் இனவாத கருத்துக்களை இந்த நாட்டில் முளைவிடச் செய்து இந்த அதிகா தங்களுடைய அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக இந்த ஆட்சியை கவிழ்ப்பதற்கான ஒரு முயற்சியாக இருக்கலாமோ என்கின்ற விடயமும் சந்திரசேகரம் அவர்களால் பேசப்பட்டிருந்தது.
ஆகவே இது இவ்வாறு இருக்கின்ற இந்த சூழ்நிலையில அண்மையில நலிந்த ஜெயதிசா அவர்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தன்னுடைய உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு, அதாவது விஜயராம இல்லத்தை விட்டு அவர் உத்தியோகபூர்வமாக முழுமையாக வெளியேறவில்லை என்கின்ற தகவல் வெளியாகிருந்தது. அவர் ஏன் முழுமையாக வெளியேறவில்லை என்கின்ற தகவல் வெளியாயிருந்தது பார்த்தீங்கன்னா, சரியான முறையில் உத்தியோகபூர்வமாக அதை கையளிக்கவில்லை அரசாங்கத்திடம். ஆகவே அவருக்கு இந்த இருபத்தி நான்காம் தேதி வரையில காலக்கெடு விதிக்கப்பட்டிருந்தது. அவர் உத்தியோகபூர்வமாக முழுமையாக அந்த இல்லத்தை கையளிக்க வேண்டும் என்று. ஆனால் அப்படி இருந்தும் அவர் இற்றை வரை முழுமையாக கையளிக்கவில்லை. உடனடியாக அவர் கையளிக்கணும் இந்த இல்லத்தை. அப்படி இல்லாவிட்டால் குறிப்பிட்ட அமைச்சுக்களூடாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நலிந்த ஜெயதிஸ் அவர்கள் தெரிவித்திருந்தார். ஆகவே இந்த கருத்தினை வைத்து பார்க்கின்ற பொழுது அது என்ன நடவடிக்கை, ஒருவேளை கைது நடவடிக்கையாக இருக்கலாமோ என்கின்ற சந்தேகமும் பலர் மத்தியில் எழுந்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமாக பிள்ளையானவர்கள் கைது செய்யப்பட்ட பிறகு முன்னே காலகட்டங்களில் பிள்ளையான இயக்கியது mahinda rajapaksa அல்லது ராஜபக்ச குழாமினர் என்கின்ற விடயம் சொல்லப்படுகின்ற நேரத்தில் மஹிந்த ராஜபக்சவும் இந்த விடயத்தில் கைது செய்யப்படலாம், அல்லது ராஜபக்ச குழாமினத்தில் பெரும்பாலும் பெரும்பாலானவர்கள் கைது செய்யப்படலாம் என்கின்ற விடயம் பேசுபொருளாக மாறியிருந்தது. இருந்தாலும் கூட உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் அவர்கள் யாருமே கைது செய்யப்படவில்லை. ஆனால் பிள்ளையானுடைய சகாக்கள் என்று சொல்லப்படுகின்ற இனிய பாரதியும், அது மட்டுமில்லாமல் இனிய பாரதியுடைய சாரதி, பிள்ளையானுடைய சாரதி என்று பிள்ளையானுக்கு கீழே இயங்கினவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அது ஒரு குறிப்பிடத்தக்க விடயமாகவே இருந்தது. உண்மையிலேயே இந்த விஷயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது ஒரு மிக பிரதானமான கைதாக மஹிந்த ராஜபக்சவுடைய கைது எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக பின்னுக்கு போய் கொண்டிருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அது மட்டுமில்லாமல் இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய ஆதரவாளர்கள் இன்றுமே mahinda rajapaksa சம்பந்தமான தங்களுடைய ஆதரவு நிலைப்பாட்டை வெளிப்படுத்திய வண்ணமே இருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் ஆனந்த விஜயபால் அவர்கள் அண்மையில பேசுகின்ற பொழுது இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான விசாரணை சரியான பாதையில போய் கொண்டிருக்கின்றது. pillayan நேரடியாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்கின்ற தகவல்களும் எங்களுக்கு தெரிய வந்திருக்கின்றது. ஆகவே இது தொடர்பான விடயத்தில் நாங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுப்போம் என்று யார் சொல்லியிருந்தார் என்று பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள். ஏற்கனவே பிரதான சூத்திரதாரியை கண்டுபிடிப்போம் என்று சொன்ன ஆனந்த விஜயபால அவர்கள் மீண்டும் இந்த விஷயத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். ஆகவே இனிவருங்காலங்களில் அந்த விடயமும் பேசப்படுமா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கின்ற அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான விடயம், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் குறித்து தற்போது பிள்ளையானிடம் விசாரணைகள் பெறப்பட்டதாக கூறப்படும் விடயங்களை anura அரசாங்கம் பகிரங்கப்படுத்தி வருகின்றது. குறிப்பாக இந்த தாக்குதலில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தனை மையப்படுத்தி பல்வேறு விடயங்கள் அம்பலப்படுத்தப்படுகின்றது.
முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் ஈஸ்டர் தாக்குதலை முன்கூட்டியே அறிந்து வைத்திருந்தமை விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக அரசு தரப்புகள் கூறுகின்றன. தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி தாக்குதல் குறித்து முறையான விசாரணை இன்னும் நடைபெற்று வருவதாகவும் இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. ஆகவே pillayan ஐ அடுத்து சில இராணுவ அதிகாரிகளும் சிக்கக்கூடும் என்கின்ற தகவல்களும் வெளியாகி இருக்கின்றன. ஆகவே இனிவருங்காலங்களில் இந்த கைதுகள் அதிகரிக்கலாம். குறிப்பாக சில பெரிய தலைகள் கைது செய்யப்படலாம் என்றும் பேசப்படுகின்றது. தொடர்ந்து பார்க்கலாம் இந்த அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்க போகின்றன என்பதனை.